பதினாண்டு ஆண்டுகாலம் இந்த மண்ணில் நடந்த அத்தனை அநியாய அக்கிரம அட்டூழியங்களுக்கும் எஸ்டிபி கட்சியும் அன்றைக்கு இருந்த பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியாவும் ஒரு இந்திய ராணுவத்திற்கு நிகரான அமைப்பாக வாக்களித்த எமது இஸ்லாமிய உறவுகள் வாக்குகளோடு தான்

பாப்பர் பிரண்ட் ஆப் இந்தியாவும் எமது எஸ்டிபி கட்சியினுடைய இரண்டு கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் உடனடியாக ஏற்க வேண்டும் இங்கு தலைவர் உள்ளிட்ட இந்த ஆளுமைகளுடைய கோரிக்கையை வர இருக்கிற சட்டமன்ற கூட்டத் தொடரில் உங்களின் குரலாய் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் குரலாய் வேல்முருகனின் குரல் ஓங்கி ஒலிக்கும் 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 உலகம் முழுவதும் வாழ்கின்ற இஸ்லாமிய உறவுகளுக்காகவும் எங்கே எந்த அநியாய அக்கிரமங்களை ஆதிக்க அரசுகள் செய்தாலும் அதை தட்டி கேட்கின்ற களத்தில் நிற்கின்ற மகத்தான இயக்கம் எஸ் கட்சி இந்த பேரணியை ஒழுங்கு செய்த போது அரசின் சார்பாக காவல்துறை உயரதிகாரிகள் நம்முடைய முபாராக் அவர்களை தொடர்பு கொண்டு அனுமதி இல்லை ஒரு அடி எடுத்து வைத்தாலும் உங்களை கைது செய்வோம் என்று சொன்ன போது நீங்கள் கைது செய்து கொள்ளுங்கள் அதை பற்றி கவலை இல்லை நாங்கள் போராட்ட களத்திற்கு வருகிறோம் என்று அறிவித்தார்கள் காலை என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் நான் இந்த இடத்திற்கு நேரடியாக வருகிறேன் என்று சொல்லியிருந்தேன் இந்த இடம் வரை பேரணியாக செல்வதற்கு அனுமதி இல்லை கைது செய்கின்ற இடத்திற்கே வந்துவிடுங்கள் என்று சொன்னார் கவலைப்படாதீர்கள் தோழாரே இன்றைக்கு காவல்துறையில் பல்வேறு உயரதிகாரிகள் புதியவர்களாக இருக்கிறார்கள் பதினாண்டு ஆண்டு காலம் இந்த மண்ணில் நடந்த அத்தனை அநியாய அக்கிரம அட்டுழியங்களுக்கும் எஸ்டிபி கட்சியும் இருந்த பாப்புலர் ஒரு இந்திய ராணுவத்திற்கு நிகரான அமைப்பாக இருக்கிறார்கள் எஸ்டிபிஐ துணை அமைப்பாகவும் நட்பு இருக்கிற பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியா நடத்திய மாபெரும் அணிவகுப்பு மரியாதையிலே அணிவகுப்பு நிகழ்ச்சிகளிலே பல கட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன் தமிழ்நாடு காவலரை தவிர நம்முடைய சிஐஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்திய துணைப்படை போன்று மிகச் சிறப்பாக அணிவகுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாத்து பொதுமக்களை கொண்டால் தன் உயிரையும் தருகின்ற ரத்தத்தையும் தருகின்ற ஆற்றல் மரபற்படை படைதான் எஸ்டிபிஐ பாப்புலர் பிரண்ட் ஆஃப் இந்தியாவும் பாரதிய ஜனதா அரசுக்கு வேண்டுமானால் அவர்கள் போர்க்குணம் கொண்டவர்களாக தெரியலாம் அல்லது அரசுக்கு சவால் விடுகிற இயக்கமாக தெரியலாம் அந்த அடிப்படையில் பாசிச பாரதிய அரசுக்கு தெரிகின்ற அதே பார்வை கொண்டு அதே கண் கொண்டு என் தோழமை நண்பன் நம்முடைய என்னோட நடைபெறுகிற அலுவலகத்தோடு பேசினேன் தமிழ்நாட்டுடைய காவல்துறை உணவுப் பிரிவுடைய தலைவரோடு பேசினேன் சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறை அதிகாரிகளோடு பேசினேன் உணவுப் பிரிவினுடைய எஸ் எஸ்பி என்று சொல்லக்கூடிய உயர் அதிகாரிகளோடு பேசினேன் நான் பொறுப்பேற்கிறேன் பதினாலு ஆண்டு காலம் இந்த மண்ணில் எந்த போராட்டத்திலும் அப்பாவி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல்களை மிரட்டல்களை விட்டதில்லை பிரியாணி குண்டாக்களை தூக்கி ஓடியதில்லை பல்லாயிரக்கணக்கான தாய் தமிழ் உறவுகளுக்கு இந்த மழை காலங்களில் பிரியாணிகளை வழங்கிய அமைப்பு காமேரونيய பண்பாட்டு மீச்சி மீப்புருக்கு ஜல்லிக்கட்டின் போராட்டம் தமிழ்நாட்டில் எழும்பியதே அத்தனை இரட்டிவும் களத்தில் இறங்கி அற்புதமான ஊட்டச்சத்துடான பிரியாணியை வழங்கியது எஸ்டி பை அதனால இது அண்டாவ தூக்கிட்டு போற கூட்டம் இல்ல இது அண்டை மாநில மக்களுக்கும் அன்புகரம் நீட்டுகிற அற்புதமான அரசியல் இயக்கம் அதுவும் நம்முடைய நல்லாய் முபாரக் அவருடைய ஆளுமைகள் தோழமைகள் மிகவும் பண்பானவர்கள் பாசக்காரர்கள் நீங்கள் வேண்டுமானால் அனுமதியை கொடுங்கள் பேரணியை நடத்தி காட்டுகிறோம் உங்கள் காவல்துறையை விட எங்கள் நண்பர்கள் கைகோர்த்து அமைதியாக அழைத்துச் செல்வார்கள் தோலிடத்திலே தொடர்பு கொண்டு சொன்னேன் உருக்கும் ஐந்து நிமிடம் போறங்கள் என்று சொன்னேன் சொல்லிவிட்டு நான் பேசிய பிறகு காவல்துறையுடைய உளவுத்துறை தலைவரும் உயர் அதிகாரிகளும் என்னை தொடர்பு கொண்டு சொன்னார்கள் உங்களோடு அவர் இருக்கிறார் என்பது தெரியும் நீங்கள் எங்களோடு இருக்கிறீர்கள் நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்கிறீர்களா என்று சொன்ன அதிமுக திமுக யார் எவரோடு கூட்டணி இருந்தாலும் இந்த மேடையில வீட்டில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களும் இங்கு வாழ்த்து சென்றிருக்கிற அண்ணன் ஜெயக்குமாரை தவிர அத்தனை தலைவர்களும் தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இருக்கிற ஒற்றுமையாக இருக்கிற தலைவர்கள் நாங்க தான் மேடையே இங்க தோழர் தியாகுவோ இங்க என்னுடைய அருமை நண்பர் நம்முடைய திருமுருகன் காந்தியோ வழக்கறிஞர் பாப்பா மோகனோ என் அருமை சகோதரி ராஜேஸ்வரியோ அடிகிறாரோ இன்னும் என் உறவுகளும் சிறிதேனும் வன்முறைக்கு இடம் கொடுக்க முடியாத என் தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுக்கு உரிமைக்காக விடுகின்ற அடியை தங்கள் மீது வாங்கக்கூடிய சமூகத்தின் மாற்றத்திற்கான தலைமைகள் ஆதலால் நாங்கள் புறப்படுகிறோம் பேரணிக்கு என்று சொன்னவரையே உடனடியாக தலைவரை தொடர்பு கொண்டு உடனடியாக உங்களுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது என்று சொன்னார்கள் இந்த சிறு கம்யூனிகேஷன் என்ன அப்படின்னா சில அதிகாரிகள் நம்மளை பார்த்தா பயப்படுறாங்க வேற ஒண்ணுமே கிடையாது அந்த பயம் இருக்கணும் தான் அப்புறம் சொல்ல வேண்டிய நல்ல அதிகாரி சொன்ன பிறகு நீங்க தாராளமா பேரணியை நடத்திங்க அப்படி என்று சொல்லி கடைசியில நம்ம தியாகத்தோடு சொன்ன மாதிரி எப்ப பார்த்தாலும் இந்த கூவ நாத்தம் பிடிச்ச ஓரத்துல தான் விடுறீங்க வேற நீ கேட்டது இந்த வழி அதனால அவர் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக என் தாய்மார்களும் உறவுகளும் இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள் பார்வையோடு வழிகின்ற அந்த வாய்ப்பை மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஜனநாயக சக்திகளுக்கு வழங்க வேண்டும் இங்க இருக்கிற தியாகம் ராஜேஸ்வரியும் இங்க இருக்கிற திருமுருகன் காந்தியும் தாங்கள் எல்லாம் கடந்த கதையே நம்முடைய நிலை முபாராக்கும் நம்முடைய ஜகலான் பாய் அவர்கள் தலைவராக இருக்கின்ற போது பத்தாண்டு காலம் இந்த கூட்டமைப்பு தான் இந்த மண்ணிலே இந்த பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு நாங்கள் அணிவகுத்து நடத்திய போராட்டங்கள் ஒன்று சேர்ப்பு ஆட்சி மாற்றத்திற்கு அறிவாளியும் அப்படி ஆட்சி மாற்றத்திற்கு அடிகொலியிலே பெரும்பான்மையாக சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்த எமது இஸ்லாமிய உறவுகள் வாக்குகளோடு தான் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த நாட்டுடைய முதலமைச்சராக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் ஆக உங்களிடத்தில் வேண்டுவது தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக நம்முடைய தலைவர்கள் கலந்து கொண்டார்கள் அந்த கூட்டமைப்பில் ஏகமனதாக அன்றைக்கு நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தலைவர்கள் ஒன்று கூடி நாட்டுடைய முதலமைச்சரிடத்தில் வைத்த கோரிக்கை என்பது உடனடியாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு சமூக நீதியை வழங்க முதலமைச்சர் அதற்கு உங்களை சந்திப்பதற்கு நேரம் தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம்

மனித மக்கள் கட்சி எல்லா கட்சியும் கருத்துக்களுக்காக நேரத்தை ஒதுக்கி முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க சொல்லி இருக்கும் இன்னைக்கு ஏழு சதவீதம் என்று தோழர் சொல்றார் தியாக சொல்ற ஒன்பது சதவீதம் பிரிட்டிஷர் நமக்கு கொடுத்தான்ற அதனால ஏழு ஒன்பது வரான் சாதி கணக்கெடுப்பு நடத்து என் இஸ்லாமிய உறவுகள் பன்னெண்டு சதவீதம் இருக்கா இல்ல பாஞ்சு சதவீதம் இருக்கா இல்ல பதினேழு சதவீதம் இருக்கா இல்ல ஏன் இல்லையா அஞ்சு தான் இருக்கா இல்ல மூணு இல்ல ரெண்டு தான் இருக்கான அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கோம் சாதி வாரி கணக்கெடுப்பு நான் நடத்த மாட்டேன்னு சமூக நீதி அரசு சொல்லலாமா பீகார்ல எடுக்கல ஒடிசாவில் எடுக்கல

உடனடியாக சாதிவாறே கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து சமூகங்களும் அவருடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு இடவதுக்கீட்டை வழங்குங்கள் ரெண்டு எம்எல்ஏ ஆவாயி போய் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முதல் பேச்சு ஏற்கனவே ரெண்டு முறை போனது இல்ல இந்த முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் சென்ற உடனேயே தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சரவைக்கும் நான் வைத்த கோரிக்கை என் நீண்ட நாள் இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யுங்கள் என்றுதான் சொன்னேன் நீங்க உங்க கட்சிக்கு எம்எல்ஏ இல்லைன்னு கவலைப்படாதீங்க நீங்க யாரோட கூட்டம் எனக்கு கவலை இல்லை எஸ்டிபி கட்சியின் குரலாய் வேல்முருகனின் குரல் தமிழக சட்டமன்றத்தில் ஒலிக்கும் அப்படிதான் அந்த பரோல் விடுப்பு உடல்நிலையால் பாதிக்கப்பட்ட தோழ்களை ஸ்டாலின் மருத்துவமனையை கொண்டு வந்து அனுமதித்ததே ஆக இந்த இரண்டு கோரிக்கை நியாயமான கோரிக்கைகள் நாட்டுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர்களை விடுதலை செய்கின்ற அதிகாரம் இருக்கின்ற தமிழக அரசுக்கே ஏன் இஸ்லாமிய சிறைவாசிகளை அனைவரும் விடுதலை செய்வதில் என்ன உங்களுக்கு தயக்கம் யாருக்கு பயப்படுகிறீர்கள் முதல்வர்கள உங்களுக்கு இன்னைக்கு பரிந்து பேசுகிற கொஞ்சி குறவா கொஞ்சி உறவாடுகின்ற ஆர்எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்கள் மோடி கும்பல்கள் உங்களுக்கு நிக்க மாட்டான் நாளைக்கு உங்கள் சமூக நீதி கோட்பாட்டுக்கும் ஆபத்து வருகிறது என்று சொன்னால் இந்த மேடையில் இருக்கிற தலைமைகள் தான் உங்களுக்காக வாதாடுவார்கள் போராடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு இரண்டு கோரிக்கைகளையும் தமிழக முதல்வர் உடனடியாக ஏற்க வேண்டும் இங்கு தலைவர் உள்ளிட்ட இந்த ஆளுமைகளுடைய கோரிக்கையை இருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடரில் உங்களின் குரலாய் ஒட்டுமொத்த தமிழ்ச் சமூகத்தின் குரலாய் மேல்முறைகளின் குரல் ஓங்கி ஒலிக்கும் ஒலிக்கும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்